உலக வாழ்க்கை என்பது நன்மையை சம்பாதிப்பதற்காக வேண்டி தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா. வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்தது உங்களிலே சிறந்த அமல் செய்யக்கூடியவர் யார் என்பதனை உணர்வதற்காக வேண்டி, சோதனை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுப்பதாக கொடுத்திருப்பதாக சூரத்து முல்கிலே சொல்லியிருக்கின்றான். கணிதகுருவிலே, நாம் இந்த வாழக்கூடிய இந்த சொற்ப காலத்திலே அதிகமான நன்மையை சம்பாதிக்கக்கூடிய வழி வழிமுறைகளை நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு வழி வழிமுறையை பார்த்திருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதனை ஷேர் செய்ய மறக்காதீங்க. இதன் காரணமாக யாராவது ஒருத்தவங்க அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய அந்த அமலுடைய நன்மை உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அவங்க அமலில் எதுவும் நன்மை குறையாது. அந்த கிருபையை கொண்டு உங்களுக்கு அதுபோல் கிடைக்கும். மிகப்பெரிய விஷயம் இது. கணித்துறையிலே நபிசல்லாசம் சொன்னாங்க, இந்த ஹதீஸ் ஆகப்பட்டு திருமதியிலே பதிவாகிறது, யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பு அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அல்லாஹ்வை திக்ர் செஞ்சு ஸலவாத் ஓதி அல்லது குர்ஆன் ஓதி சூரியன் உதயமாகி இருபது நிமிடம், அது கணக்கு வச்சுருக்காங்க, இருபது நிமிடம் சூரியன் உதயமாகி இருபது நிமிடம். பெண்கள் சில சமயம் இதை எப்படி கணக்கிடுவதுன்னு நினைப்பாங்க. பாங்கு சொன்னதுலேருந்து ஒன்றே முக்கா ஒரு மனுஷ ஒரு ஒரு மணியும் ஐம்பது நிமிடம் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அஞ்சு மணிக்கு வாங்க சொன்னாங்கன்னா ஆறு ஐம்பதுக்கு ஒரு மணியும் ஐம்பது நிமிஷம் இந்த கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது யார் இந்த ஃபஜ்ரில் தொழுதுட்டு அந்த இருக்கையிலே இருந்து திக்ர் செஞ்சுட்டு சூரியன் உதயமாகி இருபது நிமிடம், அதாவது இருபதுங்கிறது அந்த நபிசாசம் சொன்ன வார்த்தை வந்து அம் அதாவது அம்பு இருக்கிறது அல்லவா, அது அளவை சொல்கிறாங்க. உலமாக்கள் அதை கணக்கிட்டு சொல்கிறாங்க, இருபது நிமிஷம் சொல்கிறாங்க. இருபது நிமிடம் சென்று சூரியன் உதயமாகி இருபது நிமிடம் சென்று தொழுகிறாரோ அவருக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் முழுமையான முறையிலே செய்த நன்மை கிடைக்கும். தாம தாம தம முழுமையான நன்மை கிடைக்கும், முழுமையான நன்மை கிடைக்கும், முழுமையான நன்மை கிடைக்கும்னு மூன்று தடவை சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் சின்ன அமல் எப்படி நமக்கு இந்த ஹஜ்ஜு உம்ரா நம்முடைய கிடைக்கும் அப்படின்னா அது நபிசாசம் உறுதிப்படுத்துகிறாங்க.
நீங்கள் ஹஜ்ஜி போய் செலவு செய்து செய்வது அது மிகப்பெரிய நன்மை. அதே அளவு நன்மையை நம்ம இங்கே பெற்றுக்கிறோம்னு சொன்னால் மிகப்பெரிய பாக்கியம். அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், குருவலா சூரா மூணு தடவை ஓதுனா குரான் ஒரு நன்மை கிடைக்கும். அப்போது அதுக்குள்ள பரக்கத்தை அல்லாஹ் தஆலா தந்து விடுகின்றான். அல்லாஹ்வுக்கு லேசான காரியம். அவன் என்ன செய்யும் சொன்னால், அது மாதிரி இன்னொரு ஹதீஸில் வருகிறது, அகமதில் வருகிறது, யார் ஒருவர் இந்த மாதிரி ஃபஜ்ர் தொழுட்டு அதில் இருக்கையில் இருந்து சூரியன் உதயமாய் இருபது நிமிஷம் தொழுகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு சொன்னால் கடலுடைய நுரையளவு இருந்தால் கூட மன்னிக்கப்படுகிறது சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர், அவ்வளோ சிறப்பான தொழுகை. அதே மாதிரி அபு யானாவில் வரக்கூடிய ஹதீஸில் நிமிஷம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி யார் தொழுகிறாங்களோ அவங்க அந்த ஹதீஸில் ரெண்டு நாலு ரக்காத்துன்னு வருது, நாலு ரக்காத் தொழுகிறார்களோ அவர்களுக்கு வந்து அவங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு, எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சால் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த குழந்தையை போய் குழந்தையை போன்று பிள்ளையை போன்று ஆகிவிடுகின்றார் என்று சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ சிறப்பு. அது மாத்திரம் இல்லாமல் பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸில் நிமிஷம் சொல்கிறாங்க, அதுலேயும் அந்த நாலு ரக்காத்து தான் வருது. நாலு ரக்காத்து யார் தொழுகிறாங்களோ அவர்கள் வந்து அவருடைய உடம்பை நெருப்பி தீண்டாது என்று சொல்கிறார்கள். இவ்வளோ இன்னும் அதிசயம் இருக்குது, ஆனால் சரியான ஹதீஸ் மட்டும் நான் சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இப்படிப்பட்ட இந்த சிறப்பான தொழுகை, இதுக்கு வந்து இஷ்ராக் தொழுகைன்னு சொல்லுவது. இஷ்ராக்னு சொன்னால் சூரியனை உதயமாய் தொழக்கூடிய தொழுகை. இந்த தொழுகையை நீங்கள் இதுவரை தொழுன்னு சொன்னால் இனிமேல் தொழப்படுவீங்க. ஏன்னா ஹஜ்ஜு உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கிது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஆஹ் அன்று குழந்தை அன்று பிறந்த குழந்தைய பாக்கி கிடைக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய நரகத்தில் விழுந்தாலும் நம்முடைய அதை பாதுகாத்தோம், நம் தோலை நெருப்பு தீண்டா சொல்லி சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்கள். இது ஒரு தடவை இல்லை, நீங்கள் வாழ்நாளும் சொல்லுவாங்க, இது நிச்சயமாக கிடைக்கும். அன்புகளே, முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நீங்கள் இந்த நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இது எல்லாருமே ஆசைப்படுகிற விஷயம் நம்முடைய துவாக்கள் கபுலாக வேண்டும். ஆகவே அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அது ஓத வேண்டிய சொல்கிறேன். அது நான் சொல்லக்கூடிய ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் டெய்லி ஓதிட்டு வரணும். காலையிலே ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். உங்கள் வாழ்க்கையிலே வாழ்க்கையில் உங்களுக்கு கேட்கிற அத்தனை துவாக்களும் கபுலாகும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நபிசா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படின்னா என்ன? இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், நன்மையான விஷயம் சொல்கிறோம். இன்னும் நன்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காரருக்கு, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யணும். கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கணும், சரியாக இருக்கணும். தீமையான விஷயம் என்ன? புறம்பேறுறது, திட்டுறது, மற்றவங்களை அடிக்கிறது, அவங்களுடைய பொருள் அபகரிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, செய்வினை செய்கிறது, கொலை கொலை கொள்ளை, தற்கொலை, இவை எல்லாமே வந்து பாவமான காரியங்கள். இதனை விட தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். நிமிஷம் சொன்னாங்க, யார் ஒருவர் நன்மையை அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்காங்களோ அவங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். யார் ஒருவர் நன்மையை ஏவி தீமை தடுத்து சொல்லியோ அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு அவங்க துவா செய்வாங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ நன்மையேவி தீமை தடுத்தா மட்டும்தான் நம்முடைய துவா கபூலாக தெரியுது. ஆகவே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் நன்மையேவி தீமை தரக்கூடிய இந்த விஷயத்தை செய்து செய்து கொண்டிருக்க வேண்டும். அவங்க தான் வெற்றியாளர்கள். இப்போ நம்ம வெற்றியாளர்னு சொன்னால் இப்போ நம்ம எங்கே போய் நன்மையை தீமை தடுத்து இருக்குன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த வீடியோவில் நன்மையேவி தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. என்ன செய்யுங்க, இதை அனைவருக்குமே ஷேர் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் முடிந்தளவு எவ்வளோ ஷேர் செய்கிறீங்களோ நீங்கள் நன்மையை தீமை தரக்கூடிய அந்த கூட்டம் ஆகிவிடுவீங்க. உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும், உங்களுடைய துவா கபலா காரணமாகவே. சரி, நம்முடைய துவா எப்படி நம்ம துவா கபலா என்ன செய்யணும்னு சொன்னால், உண்மை சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம், டெய்லி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சல்லா நம்ம சல்லா நாற்பத்தொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து நாற்பத்தொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நாற்பத்தொரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் நாற்பத்தொரு தடவை, ஆயத்துல் குர்சியில் கடைசியாக இருக்கக்கூடிய வலா யஊது ஹிஃபுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் நாற்பத்தொரு தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய ஸலவாத்துக்குரிய பரக்கத்தை கொண்டு என்னுடைய தேவையை நிறைவேற்றுவாயின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேளுங்க. கேட்டு திரும்ப சலவாத்து போன தடவை ஓதிட்டு <clears throat> நாலு திசையில ஊதி விட்டுருங்க. தண்ணியில் ஊதி குடிங்க, எந்த நோயாக இருந்தாலும் தீர்ந்துடும். இது மாதிரி நீங்கள் காலை மாலை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, இல்லைன்னா ஒரு தடவையாக செய்யுங்க, ரெண்டு தடவை செஞ்சால் சிறப்பு. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை முன்னாட்டியும் இப்போ நான் சொன்னதெல்லாம் எழுதி விட்டு மூணு மூணு தடவை சலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி மூணு தடவை, இப்படி மூணு தடவை விட்டு உங்களுடைய உங்களுடைய தேவையை ஒரு தடவை துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கபலாகும். ஆகவே இது உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இம்மையுடைய வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.